இந்த மாதத்தில் எதிர்பாராத நீங்கள் பெரிய லெவலில் பண்ணக்கூடிய முயற்சிகள் நன்மையாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. எகைன் அண்ட் எகைன் எந்த ஒரு விஷயத்துக்குமே முயற்சி பண்ணுங்கள், வாழ்க்கையில் பெரிய லெவலில் வருவீங்க. இந்த மாதம் நீங்கள் உங்கள் நிறைய உங்களை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே ஜூம்லேயே நீங்கள் பெரிய லெவலில் படிப்பதற்கான வாய்ப்புகள், தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்க வேண்டியது இருக்கோ உங்களுடைய சொத்துக்கள் எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் அதுவும் இந்த மாதம் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் கடன் வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்க அவசர அவசியம் இருந்தாலுடைய கடன் வாங்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அது அவ்வளோ தூரத்துக்கு சிறப்பாக இருக்குமாங்கிறது இல்லை.